உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்னன்னா, சனி பகவான் உடைய நட்சத்திர பெயர்ச்சி. சனி பகவான் ஆப்பட்டது இது நாள் வரைக்கும் சதய நட்சத்திரத்துல இருந்து பலன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப சதய நட்சத்திரத்திலிருந்து பெயர்ச்சியாகி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி பகவான் வர்றாங்க. அப்ப அந்த சனி பகவான் ஆப்பட்டது இப்ப கும்ப ராசியில் இருக்கிறாங்க. இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை கொடுக்கவிருக்கிறார், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப thulam rasi, துலாம் ராசிக்கு வந்து குரு பகவான் சத்துருகாரகன். அப்ப அந்த குரு பகவான் ஆப்பட்டது thulam rasi ஆப்பட்டது, thulam rasi அதிபதி ஆகப்பட்டது சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் என்னைக்குமே ஒத்து வர்றதில்லை. அப்ப அதனால வந்து இந்த குரு பகவான் ஆப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு கெடுதலை பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு வினை இருக்குது. அப்ப அந்த துலாம் ராசிக்கு இந்த குரு பகவான் ஆப்பட்டது மூன்று ஆறு கூடிய கிரகம் எட்டாம் இடத்துல இப்ப இருக்கிறாங்க. அதாவது மேசத்திலிருந்து பெயர்ச்சியாகி மே ஒன்னாம் தேதி ரிஷபத்துக்கு அந்த குரு பகவான் வந்திருக்கிறாங்க. அப்ப துலாம் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த மூன்று ஆறு கூடிய கிரகம் எட்டாம் இடத்துல இருப்பது துலாம் ராசிக்காரங்களுக்கு யோகம். அது போக துலாம் ராசியாகப்பட்டது அஞ்சு கூடிய சனி பகவான் சதய நட்சத்திரத்திலிருந்து பயிற்சியாகி குருவுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறார் இன்னைக்கு. அப்ப இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி பூரட்டாதி நட்சத்திரத்துல இயங்குவதும் அந்த நட்சத்திரத்தின் அதிபதியான குரு பகவான் எட்டாம் இடத்துல இருப்பதும் துலாம் ராசிக்கு இரண்டாவது யோகம். அப்ப இந்த யோகத்தினுடைய பலன்களை நாம சொல்ல போறோம். இதற்கு முன்னாண்ட இந்த குரு பயிற்சி பலன்கள், தமிழ் வருடப்பிறப்பு, இது எல்லாமே நம்ம பேசியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க அதில் போய் பார்க்கலாம். அதே சமயத்துல இந்த சேனலை நீங்க வந்து ரொம்ப ஆர்வமாக நல்ல முறையில பார்த்துட்டு வர்றீங்க. இந்த சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த துலாம் ராசிக்காரங்களுக்காகப்பட்டது இப்ப இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் இயங்குவதால் அவங்களுக்கு நடக்கக்கூடிய முதல் பலன் என்னன்னா, எட்டாம் இடத்துல குரு பகவான் மறையிறது. அப்ப எட்டாம் இடத்துல குரு பகவான் மறைந்தால் உங்களுடைய உங்களுக்கு வரக்கூடிய கண்டங்கள், அதாவது எட்டாம் இடம்னாவே ஆயுள்காரகன், அதே சமயத்துல கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாம வனவாசம் போறது, அவங்களுக்கு வந்து பார்க்க போன மரணத்துக்கு ஈக்குவலான கண்டங்கள் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுப்பதுதான் எட்டாம் இடம். அப்ப அந்த எட்டாம் இடத்துல குரு மறைவதால் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் வராது. அப்ப வந்து கடன் பிரச்சனையால தலைமறைவாவதோ, இல்லை வந்து வனவாசம் போறதோ, இல்லை வந்து பார்க்க போனா மரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதோ, இல்லைன்னா இந்த காலகட்டத்துல விபத்துகள் நடக்கிறதோ எதுவுமே துலாம் ராசிக்கு வருவதற்குண்டான வாய்ப்பே இல்லை. இது போதாதுங்களா? முக்கியமான பிரச்சனையிலிருந்து நீங்க தப்பிச்சிருக்கிறீங்க. இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். இது போக அந்த ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். அப்ப அந்த புத்திரஸ்தானம் என்ன, ஒருத்தருக்கு வந்து பார்க்க போனா குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட இடம். அப்ப அந்த குழந்தை பாக்கியத்தினால, அந்த குழந்தை கிடைக்காததுனால எத்தனையோ பேர் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கையில வந்து நம்மளுக்கு ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்காதா அப்படின்னு குலதெய்வத்துக்கிட்டையும் வேண்டி எல்லா கோயில்களுக்கும் போய் எந்த ஒரு திருப்தியும் கிடைக்காமல் இன்னைக்கு வந்து பார்க்க போனா ரொம்ப வேதனைப்பட்டு மனசு நொந்து இன்னைக்கு வாழ் வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அந்த புத்திர பாக்கிய குறை நிவர்த்தியாகும். நீங்க எல்லாரும் இப்பவே சந்தோஷப்பட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறதுனால உங்களுடைய பெத்தவங்களுக்கு வேதனை, இந்த பக்கம் மனைவி பெத்தவங்களுக்கு வேதனை, இவங்க எல்லாத்துக்கும் வேதனைப்பட்டு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு எல்லாருமே மனக்குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்துல ஒரு புத்திர பாக்கியம் உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ பிறக்க போகிறது. அது இயற்கையாகவும் நடக்கலாம். அப்படி இல்லைன்னா மருத்துவ ரீதியாக நீங்க இதற்கு முன்னாண்ட மருத்துவம் பார்த்து அது ஃபெயிலியர் ஆயிருந்தா கூட இந்த பீரியட்ல போய் பாருங்க, கண்டிப்பாக அந்த புத்திர பாக்கியம் நடப்பதற்குண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக இது நடக்கும். இது போக பாத்தீங்கன்னா இந்த ஐந்தாம் இடம் என்பது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது. அப்ப அந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது, இல்ல நாம வாங்கக்கூடிய சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, நம்மளுக்கு வரக்கூடிய சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அப்போ உங்களுக்கு பூர்வீக சொத்துனால பிரச்சனைகள் இருந்து அதுல வம்பு வழக்கு கேஸ் போயிட்டு இருந்தா கூட இதுவும் சாதகமாக முடியக்கூடிய நேர காலமாக இப்ப இருக்கிறது. இது போக பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்குள்ள கணவன் மனைவி இவங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியாத சூழ்நிலைகள், நல்ல வீடு, நல்ல பங்களா, காரு, எல்லா வசதி வாய்ப்புகள் இருந்துட்டாலுமே அந்த வீட்டுக்குள்ள வந்தா கணவனுக்கு நிம்மதி இல்லை, இல்லை மனைவிக்கு நிம்மதி இல்லை. ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்து பேசாம வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி பேசினாலும் திருப்தி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப இந்த பிரச்சனைகள் எப்ப தீரும், நாங்க எப்ப நல்லபடியாக வாழ்வோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்க நல்லபடியாக வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. நீங்க தைரியமாக இருக்கலாம். உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை கண்டிப்பாக பலிக்கும். உங்க ரெண்டு பேத்துக்கு நல்ல ஒற்றுமை கிடைக்கும். உங்களை சுத்தி உங்களை பிரிக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்க விலகி போயிருவாங்க. உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு வந்தாச்சு. அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய மக்களால் உங்களுக்கு பெருமை அடையக்கூடிய டைம். அப்ப மக்கள் வந்து ஒரு வேலை கிடைக்கல, கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னா இந்த பீரியட்ல வேலை கிடைக்கும். ஒரு காலேஜ்ல சீட் கிடைக்கல, நல்லா படிச்சிருக்கிறோம், நம்ம எதிர்பார்த்த சீட்டு கிடைக்கல, எதிர்பார்த்த காலேஜ் கிடைக்கல, நம்ம எதிர்பார்த்து வெளிநாட்டுக்கு போய் அங்கேயும் நம்மளுக்கு நல்ல திருப்தி கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எதிர்பார்த்த அந்த காலேஜ்ல எதிர்பார்த்த சீட்டே கிடைக்கும். வெளிநாடு நீங்க பயணம் செஞ்சு போனாலும் அந்த வெளிநாட்டுல உங்களுக்கு எதிர்பார்த்த காலேஜுங்கிறது கிடைக்கும். எந்த குழப்பமும் இல்லாமல், எந்த குறையும் இல்லாமல் உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ நீங்க எதிர்பார்த்த இடத்துல நல்ல வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். இது போக துலாம் ராசியில பிறந்தவங்களாகப்பட்டது எப்பவுமே தன்னுடைய குடும்பத்தை உள்ளங்கையில வச்சு தாங்குவாங்க. அம்மா, அப்பா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, தன் திருமணமாகி தன்னுடைய மக்கள், இவங்க எல்லாத்தையுமே நல்லபடியா பார்த்துக்கூடிய ஒரு நேச்சர் அவங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு அவங்க இதற்கு முன்னாண்ட இதற்கு முன்னாண்ட அவங்க வந்து தன்னுடைய குடும்பத்தை நல்ல முறையில பார்த்திருந்தாலும், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அப்பா அம்மா எல்லாத்தையும் நல்ல முறையில பார்த்திருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ அண்ணன்னா யாரு, தம்பின யாரு, அக்கான யாரு, அப்பா அம்மாண்ண யாரு, உறவுகள்னா யாரு அப்படின்னு அதுல வந்து பார்க்க போனா சில பிளவுகள், சில பிரச்சனைகள். அப்ப இத்தனை நாள் பாடுபட்டவங்களுக்கு எது நல்லது, எது கெட்டது, நாம் எப்படி வாழணும், நம்ம வாழ்க்கையை எப்படி நடத்தணும், நம்ம குடும்பம்னா என்ன, இது எல்லாமே புரிஞ்சக்கூடிய வாய்ப்பு வந்திருக்குது. அவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, நல்ல நிலைமைக்கு வருவீங்க. நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிப்பீங்க. நீங்க ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்த தொழிலாகப்பட்டது இப்ப நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்திருக்குது. அதனால தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. நீங்க இழந்ததை அடைந்தே தீர்வீர்கள் அப்படிங்கிற நான் கண்டிப்பா சொல்றேன். நான் இது கண்டிப்பா நடக்கும். இப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா துலாம் ராசியில பிறந்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்திலிருந்து விடுதலையாகி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. அப்ப இந்த பீரியட்ல நீங்க யாரையுமே நம்பாதீங்க, யாரையுமே கண்டிப்பா நம்ப வேண்டாம். அது போக உங்களுக்கு ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா நீங்க ஒருத்தர் கேட்டு செஞ்சுட்டு இருப்பீங்க, இல்லை ஒருத்தர் வந்து இப்போ குருவா நினைச்சிட்டு இருப்பீங்க. அவங்களுடைய பேச்சு கூட இப்ப இந்த பீரியட் நம்ப வேண்டாம். உங்களை நீங்க நம்புங்க, அது கரெக்டா இருக்கும். அப்ப நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னா பெருமாளை கும்பிட்டு வாங்க. அந்த பெருமாளுடைய அனுகிரகங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். முடிஞ்சா திருப்பதி ஒரு முறை போயிட்டு வாங்க. அப்படி திருப்பதி போக முடியலன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய வெங்கடாஜல பெருமாளை கும்பிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.